இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை நீங்கள் சாம்பார் சாதம், ரசம் சாதம், சப்பாத்தி இது கூடலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் போட்டு நான் ஒரு காலிஃப்ளவரை மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை நம்ம கடாயில் சேர்த்துக்கலாம். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் அரை ஸ்பூன் உப்பும் போட்டு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கணும். எப்போ நீங்கள் காலிஃப்ளவர் வாங்கினாலும் ஃபஸ்ட்டு இதை மாதிரி வேக வச்சு எடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் நீங்கள் குக் பண்ணணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவரில் சின்ன சின்ன பூச்சி இருக்கும். இதை மாதிரி வேக வைக்கும்போது அதெல்லாம் க்ளீன் ஆகிடும். இது அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இந்த கேப்பில் ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு ஸ்பூன் தேங்காவும் அரை ஸ்பூன் சோம்பும் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இது மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருங்க. இந்த டைமில் காலிஃப்ளவரும் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு காலிஃப்ளவரை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதே கடாயை வாஷ் பண்ணி போட்டுக்கோங்க. இதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கணும். இது பொரிஞ்சதும் ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். இதை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கணும். பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இதில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ இதில் ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம்.
கூடவே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கல் உப்பு, பொடியாக நறுக்குன கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு இதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கலாம். சூப்பராக கொதித்து எப்படி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம அவிச்சு வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த காலிஃப்ளவர் கிரேவியில் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வெந்தாதான் மசாலாலாம் இறங்கி நல்லாயிருக்கும். காலிஃப்ளவர் வெந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கிளறி விட்டுருங்க. கடைசியாக இதில் அரை ஸ்பூன் பெப்பர் பவுட்ரு போட்டுக்கலாம். காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்குங்க.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்க வேண்டியதான்.
அவ்வளோதான், சூப்பராக cauliflower pepper fry ready ஆயிடுச்சு. இதை நீங்கள் ரசம் சாதம், சாம்பார் சாதம், சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நாங்கள் ரசம் சாதத்துக்கு தான் இந்த சைடிஷை வச்சு சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.